நமக்காய் ஜீவனை தந்த அருமை இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இஸ்ரவேல் ஜனங்களோட வனாந்திர பயணத்துல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம் எது தெரியுமா? சீனாய் மலை. ஏன் தெரியுமா? இந்த மலையில தான் தேவன் இஸ்ரவேல் ஜனங்கள் கூட உடன்படிக்கை பண்ணி பத்து கட்டளைகளை அவங்களுக்கு கொடுத்தாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் கடைபிடிக்க வேண்டிய பத்து கட்டளைகள் என்ன தெரியுமா? என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். ஒரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. கொலை செய்யாதிருப்பாயாக. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. களவு செய்யாதிருப்பாயாக. பிறனுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக. இதுதாங்க தேவன் கொடுத்த பத்து கட்டளைகள். எரேமியா முப்பத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்துல, நான் என் நியாயப்பிரமாணத்தை அவர்கள் உள்ளத்திலே வைத்து அதை அவர்கள் இருதயத்திலே எழுதி நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள்னு தேவன் சொல்றாரு. புதிய ஏற்பாட்டுல பார்க்கும்போது இயேசு இந்த பத்து கட்டளைகளையும் ரெண்டு பிரதான கற்பனைகளா சுருக்கி போதிச்சாரு. அந்த ரெண்டு பிரதான கற்பனைகள் என்ன தெரியுமா? உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூர்வாயாக. உன்னிடத்தில் நீ அன்பு கூர்வது போல பிறனிடத்திலும் அன்பு கூர்வாயாக. இந்த ரெண்டு கற்பனைகள்ல நியாய பிரமாணம் முழுவதும் அடங்கி இருக்குன்னு இயேசுவே சொல்றாரு. தேவன் நமக்கு கற்பித்த கற்பனைகளை உங்க இருதயத்துல எழுதி வச்சுக்கோங்க. தேவனை முழு மனதோடு சேவிங்க. எல்லார்கிட்டையும் அன்பாயிருங்க. வேறொரு வேத தியானத்தோடு நாளை சந்திப்போம். God bless you.